ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்ன பார்த்தீங்கன்னா தி லெவன். ஸோ படத்தோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா லெவன். நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த படத்தில் லெவனுங்கிற இது வச்சுருக்காங்க அதை டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். இந்த படத்தோட டைட்டிலே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க லெவனுங்கிறத. ஓகே, படத்தோட ஸ்டோரிக்கு போயிடலாம். படத்தில் என்னென்னா ஒரு மர்மமான முறையில் கொலைகள் நடக்குது. எல்லாமே ஒரே மாதிரியே கொலைகள் நடக்குது. அதை வந்து ஒரு நம்மளோட ஹீரோ வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண வராரு. அவர் ஒரு போலீஸ். அதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறையா ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா நான் ஒரு ட்விஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் படத்தை பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நானே எல்லாத்தையும் சொல்லிட்டா உங்களுக்கு அந்த படத்தோட இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். என்னென்னா அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த நடக்கிற கொலைகளெல்லாம் ஒரே மாதிரி நடக்குது. தென் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ட்வின்ஸு ட்வின்ஸ் கொல்லப்படுறாங்க. அதாவது ஒரே மாதிரி இருக்கிற ட்வின்ஸில் ஒருத்தரை கொலை பண்ணிடுறான் கில்லர். அது ஏன் கொலை பண்ணுறான், எதுக்காக, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபை தாண்டி அது எதுக்காக கொலை பண்ணுறான் இதெல்லாம் கொண்டு வரும்போது நிறைய ட்விஸ்ட்டு. நீங்கள் அடுத்து இதுதான் நடக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் ட்விஸ்ட்டு படத்தில் கடைசி பத்து நிமிஷத்தில் டோட்டலாக இப்படி ஒரு இதான்ட்டு நீங்கள் சீட் எட்ஜில் பார்க்குற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கலாம் இப்படி தான் நடந்திருக்குன்னு, ஆனால் அப்படி இருக்காது படத்தில் ட்விஸ்ட்டு. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்கும்.